ம். எல்லாருக்கும் வணக்கம். இயற்கை விவசாயத்தில் பஞ்சகவ்யம், நேச்சுரலாக வந்து மாட்டேறு ஆட்டேறு போட்டு மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் வந்து இப்போ வந்துருச்சு. ஆனால் இப்போ வந்து புதுசாக ஒரு டெக்னிக் வந்திருக்கு இயற்கை விவசாயத்தில். இது வந்து ஒரு படி மேலே கொண்டு போயிருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கூட இருக்கிற ஒரு பேர் அண்ணா, உங்கள் பேர் என்ன?
சசி.
அண்ணா பேர் சசி. இவங்க வந்து இந்த இயற்கை விவசாயத்தில் வந்து புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அண்ணா, நீங்கள் தொ பயன்படுத்துகிற தொழில்நுட்பத்தோட பேர் என்ன?
Waste decomposer.
Waste decomposerனா என்ன? அது அது எப்படி இருக்கும்?
அது வந்து நம்ம காசியாபாத் அங்கே தயார் பண்ணியிருக்காரு ஒரு சயின்டிஸ்ட்டு.
ம்.
அது வந்து சும்மா ஒரு நாட்டு மாடு சாணத்தில் நுண்ணுயிர் இருக்குது. அந்த ஆமாம், வேறு எதுலேயும் இல்லை.
நாட்டு மாட்டோட சாணத்தில் மட்டும்தான் இருக்கா? ம் ம்
அந்த நுண்ணுயிரை மட்டும் தனியாக எடுத்து அதில் நன்மை செய்யும் நுண்ணுயிரை மட்டும் எடுத்து இது தயார் பண்ணியிருக்காரு.
ம் ம்
இதை வந்து நம்ம வந்து நாட்டு சக்கரை போட்டு தயார் பண்ணும்போது கொஞ்சமாக இருக்குது, நல்லா கோடிக்கணக்கான உயிர்களாக பெருகிரும்.
ம் ம்
அதை நம்ம நிலத்துக்கு யூஸ் பண்ணும்போது நிலம் வளமாகிட்டே இருக்கும்.
அது எப்படி இருக்குங்கண்ணா பார்க்குறக்கு? அதோட விலை எவ்வளோ?
அதோட விலை இருபது ரூபா தான்.
இருபது ரூபாய் தான்.
இருபது ரூபா தான்.
ஓகே.
இது வந்து டேரெக்டாக வாங்கினா இருபது ரூபா.
ம்
இப்போ அமேசானில் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக சரியாக வாங்க முடியாதனால இப்போ அமேசான் வந்து டைஅப் பண்ணியிருக்காங்க.
ம்
அவங்க மூலியமாக வாங்கும்போது இப்போ நாற்பது ரூபா ஆகுது ஒரு ஒரு பாக்ஸ்.
ஓகே.
கொரியர் சார்ஜ் அதெல்லாம் வரனால. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஆ சரி. தூக்கி.
இதுதான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து ஒரு டப்பா இருபது ரூபா தான், அதிலே போட்டிருப்பாங்க.
ஓகே.
ம் ம் ஓகே.
அண்ணா, இது என்னங்கண்ணா?
கருப்பு வெல்லம்.
கருப்பு வெல்லம்.
ஆமாம், அதாவது வந்து சல்பர் கலக்காத வெல்லம்.
ம்.
எத்தனை கிலோ?
ரெண்டு கிலோ, இரநூறு லிட்டர் தயாரிக்க ரெண்டு கிலோ, ஒரு நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ.
ஒரு லிட்டருக்கு ஒரு கிலோ. போர் தண்ணி, உப்பு தண்ணி, அந்த ஆத்தண்ணி, அதுக்கெல்லாம் இது
அது
அதெல்லாம் தண்ணியிலலாம்
இல்லை.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை,
எந்த பிரச்சனையும் கிடையாது.
பொதுவாக வந்து உப்பு கண்டென்ட் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து நிறைய பயிர் வராதுமாங்களா?
அது இது சாயில நீ போ விட விட இதை விட விட நிலம் வந்து நிலத்தை இது ப- இது ப-
சரி பண்ணிடும். இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கும். உப்பு தண்ணியாக இருந்தாலும் சரி, உப்பு நிலமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இந்த நுண்ணுயிர்கள் வந்து சரி பண்ணிடும். முதல்ல கர கரைச்சி வச்ச வெல்லத்தை வந்து இந்த இரநூறு லிட்டர் தண்ணியில் வந்து ஊற்றிக்கணும்.
ஆனால் வெள்ளத்தில் கலப்பட வெள்ளம் நிறையா வருது இல்லை, அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதா?
ஆமாம், இருக்கக்கூடாது. அதனால தான் கருப்பு வெல்லம் வாங்கிட்டால் கலப்படமே இருக்காது.
சரி சரி. எதுக்காக வெள்ளத்தை கலக்கிறோம் நாம? வெள்ளம்
இது நுண்ணுயிரோட உணவு.
வெள்ளம் தான் அது உணவு.
இது வந்து நுண்ணுயிரோட உணவு தான் ஃபஸ்ட் வெல்லம்.
கீழே இருக்க
அது அதான் நுண்ணுயிருக்கு வந்து பெருகிறதுக்காக உணவு தரோம். அந்த உணவு தான் வந்து அந்த குளுக்கோஸ் தான் இந்த நாட்டு நாட்டு வெல்லம். அந்த நாட்டு வெல்லத்தை தான் வாங்கி நம்ம கரைச்சி அதுக்காக உணவாக தர்றோம்.
நாட்டு வெள்ளத்தில் குளுக்கோஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது. போட்டு ஊற்றிட்டு கலக்கிட்டு இந்த வேஸ்ட் டீகம்போசரை போட்டு கலக்கிறோம்.
ம்.
அதை ஓப்பன் பண்ணி காட்டு.
ஓப்பன் பண்ணிக்க.
ஒரு நிமிஷம் இருங்க. ம்.
இதுதான் waste decomposer.
இல்லை, இது மாதிரி பச்சை கலரில் இருக்கும். அப்படி
இவ்வளோ தான் இருக்கும். இது வந்து
மேலே பச்சை கலர் தெரியணுமாங்கண்ணா?
ஆமாம், அந்த பச்சை கலரில் பூசம், அதாவது பூ பாசி படர்ந்த மாதிரி பூசாம் பிடிச்சிருக்கும்.
ம் ம் ம்
அதுதான் அந்த நுண்ணுயிர்கள்.
ம்.
இதை வந்து நம்ம கையில் எடுக்கக்கூடாது, கையில் எடுக்கக்கூடாது, ஒரு குச்சியில் தான் எடுக்கணும்.
கையில் தொடக்கூடாது.
இது வந்து உள்ள உறக்க நிலையில் இருக்கும். இது நம்ம போட்டு கலக்கும்போது, வெல்லத்தை போட்டு கலக்கும்போது கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்துடும்.
அந்த தண்ணியில் கை வைக்கக்கூடாது.
ம் கையில் வைக்கக்கூடாது. நம்ம அப்படியே எடுத்து அலங்காமல் எடுத்து கலக்கலாம். ஒன்றும் அது ஒன்றும் நல்லா ஈஸியாக பண்ணுற விஷயம்
கை வச்சா எதனா பாக்டீரியா ஏதாவது இது மாறுறதா?
இல்லை. நம்ம கையில் இருக்க ஆளுக்கு அது பண்ண, அதுதான் வேறு நுண்ணுயிர் உருவாகக்கூடாது.
ம் ம் ம்
அதுக்காக இந்த நுண்ணுயிர் மட்டும்தான் பெருகணுங்கிறக்காக நம்ம தண்ணி கையில் சுத்தமான கைனா வைக்கலாம், தப்பு கிடையாது, ஒன்றும் பண்ணாது.
ம்.
அவ்வளோ. இதை மாதிரி போட்டுட்டு இதை மாதிரி கலக்கணும். நம்ம இதை வந்து டெய்லியும் காலையிலையும் சாயந்தரையும் ஒரு நிமிஷம் கலக்கணும்.
இது வந்து இந்த decomposer வந்து ஒவ்வொரு டைம் வாங்கி ஆகணுமா இல்லை
இல்லை ஒரு தடவை வாங்கினாலே போதும்.
இருபது ரூபாய்க்கு வாங்கினாவே போதும்?
ஒரு தடவை இருந்தால் போதும், வாழ்நாள் ஃபுல்லாக வச்சுக்கலாம்.
ஓகே.
அதுக்கு எப்படின்னா, இதை ஃபஸ்ட்டு இதை மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். ரெடி பண்ணிட்டு நம்ம இதில் வந்து ஒரு இருபது லிட்டர் இருபது லிட்டர் தனியாக எடுத்து வச்சுட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
அந்த இருபது லிட்டரை மறுபடியும் இதில் ஊற்றி தண்ணி மட்டும் ஊற்றி ரெண்டு கிலோ வெல்லத்தை போட்டால் மறுபடியும் இரநூறு லிட்டர் தயாராகிடும்.
ம். சரி சரி.
அதே மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ம்
அப்படிங்கும்போது நம்ம ஒரு தடவை தான் இருபது ரூபா கொடுத்து வாங்குறோம், வாழ்நாள் ஃபுல்லாக இதே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஆ ஓகே. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கலந்து வச்சிடுறோம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இதுலேருந்து தனியாக ஒரு இருபது லிட்டர் பிரித்து வச்சிடணும்.
எடுத்துக்கலாம்.
ம்.
இன்னொரு இதில் அடுத்து கிளம்பி எல்லாத்தையும் யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் கடைசியாக வரும்போது இருபது லிட்டரை வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண மீதி இருக்கிறத வச்சு மறுபடியும் வெல்லத்தையும் தண்ணியும் ஃபுல்லாக ஃபுல் பண்ணிவிட்டு மறுபடியும் ஏழு நாளைக்கு இதை மாதிரி கலக்கிட்டு இருந்தால் மறுபடியும் ஃபுல்லாகிடும்.
ஆ. ம். ஏழு நாளுக்கு அப்புறம் இதுலேருந்து ஒரு நூறு எம்எல் கொண்டு போய் நாம் வேற ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிடலாமா?
நூறு ஒரு எம்எல்ஏ போதும்.
நூறு எம்எல்
பட் ஆனால் டைம் ஆகும்.
ஆ.
நம்ம நூறு எம்எல் நமக்கு ஒரு எவ்வளோ இருக்கோ குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு ஊற்றினோம் அப்படின்னா அது வேகமாக இன்னும் வேகமாக செயல்படும்.
லேட்டாகும், அதுக்காக கொஞ்சம் நிறையா வேணும். இதை வந்து டெய்லியும் ரெண்டு தடவை, காலைல ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இதை மாரி கலக்கிக்கிட்டே இருக்கணும். கலக்கிட்டே இருக்க இருக்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ரெண்டாவது நாள் அப்படியே கொஞ்சம் மரப்படைஞ்ச மாதிரி வரும்.
ம்
அப்புறம் நமக்கு அப்படியே முட்லி முட்லியாக வந்துக்கிட்டே இருக்கும், சவுண்டே கேட்கும் பக்கத்தில் வந்தாலும்.
ம்
அப்புறம் அந்த புளிப்பு வாடை திறந்தாலே ஓப்பன் பண்ணாலே வரும்.
ம் ம்.
வந்ததுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம்.
இது வந்து உயிரோட தான் இருக்குது, அந்த நுண்ணூட்டம் உயிரோட தான் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கா?
புளிப்பு,
சிம்டம்ஸ் வந்து நாலு நாள் நமக்கு அதான் அந்த இது மாற்றம் வருதாங்கிறது அதிலே தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை ரொம்ப நாள் வச்சிருக்கலாம்னு சொல்கிறீங்க.
அந்த புளிப்புத்தன்மை தான் திறந்தால் உங்களுக்கு அந்த புளிப்புத்தன்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள்
ம்
எதுவுமே தெரியல வாடை அடிக்குதுன்னா அது வந்து சரியாக வரலன்னு அர்த்தம், வீணாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம் ம்
இப்படி அதுக்கு மாதிரி ச- நடக்க சான்சஸ் இல்லை.
அப்படி வாய்ப்பு இல்லை.
தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்.
ம்
இது ஆட்டோமேட்டிக்காக அந்த புளிப்பாக தான் நம்ம நம்ம பழைய இதில் பழைய காலத்தில் புளி அந்த புளி கம்பு தண்ணிலாம் புளிச்ச மாதிரி இருக்குமா, அந்த வாசம் திறந்தாலே அந்த
ம்.
புளிச்ச மோர் வாடை.
மாதிரி வாசம் புளிச்ச வாடை தான் இருக்கும். நல்லா நல்ல வாசம் தான் வரும்.
எந்த தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லையா? அதிக உப்புத்தன்மை உள்ள தண்ணி.
எந்த தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எந்த நிலமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது ஆறு மாதத்துல யூஸ் பண்ணால் ஆறு மாதத்துல நிலத்தோட தன்மையே நல்ல நிலமாக மாறிடும்.
பொதுவாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நிலத்துல உரம் போட்டால் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போடக்கூடாதும்பாங்க. இது வந்து நம்ம உரத்துக்கு மாற்றாக தான் யூஸ் பண்ணுறோம். இதுக்கு ஏதாவது அளவு இருக்கா?
தண்ணியில் விடுறதுக்கு அளவே இல்லை, விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம். ம்.
மாதத்துக்கு நாலு தடவை கூட விடலாம்.
ம்.
நம்மளால் தயார் பண்ண முடிஞ்சால் அஞ்சு தடவை கூட விடலாம்.
ம்.
ஏக்கருக்கு ஆயிரம் லிட்டர் வரைக்கும் விடலாம்.
அதனால் வந்து அதில் வந்து தண்ணியில் விடும்போது எந்த விதமான அளவும் கிடையாது.
ம்.
நாம் இலை வழியாக கொடுக்கும்போது மட்டும் அளவு முறைகள் கொஞ்சம் இருக்குது.
அது எப்படிங்கண்ணா?
அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வச்சு ஒரு ஒரு வாரம் பதினஞ்சு நாள் செடிக்கு அப்புறம் ஆர யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நிலத்துல விட்டுருப்போம், அது ஒன்றும் பண்ணாது, நல்லா வளர்ச்சி நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
பாஞ்சு நாளுக்கு மேலே எதாக இருந்தாலும் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். அப்போ வந்து பாஞ்சு நாளில் ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது பத்து லிட்டர்,
ம். ம்.
அப்புறம் மறுபடியும் அடுத்த ஏழு நாள் கழித்து கொடுக்கும்போது ரெண்டு லிட்டர், மறுபடியும் இன்னும் ஒரு ஏழு நாள் கழித்து கொடுக்கும்போது மூணு லிட்டர், இப்படி மாற்றிக்கலாம்.
ம். ம்.
பத்துக்கு அப்புறம் கடைசியெல்லாம் வந்து அதான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திட்டே பத்துக்கு பாதிக்கு பாதியாக அம் பத்துக்கு அது அஞ்சுக்கு அஞ்சாக யூஸ் பண்ணலாம்.
ஆ சரி.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகப்படுத்தணும்.
டேரெக்டாக விட்டால் வந்து சரி, விதை போட்டு இனிமேல் முளைச்சி வந்ததுக்கப்புறம் விடக்கூடாது.
தண்ணியில் தண்ணியில் கலந்து விடலாம்.
ஆ, டேரெக்டாக விடக்கூடாது.
மேலே வந்து தெளிப்புக்கு மட்டும் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் ஆரம்பிக்கணும்.
ஆ, இதுக்கு வந்து எவ்வளோ அந்த அளவு வந்து பிரச்சனையே இல்லை. அளவு அதிகமாக போனாலும் பிரச்சனை இல்லை.
தண்ணியில் விடுறதுக்கு அளவுல பிரச்சனை இல்லை.
ம்.
இலைவலைக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு நட்டு தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் பதினஞ்சாவது நாள்லேருந்து ஆரம்பிக்கணும்.
ம்.
பதினஞ்சாவது நாள் ஆரம்பிக்கும் போது பத்துக்கு ஒரு லிட்டர், அப்புறம் பத்துக்கு அதாவது அதாவது எட்டு ரெண்டு, அப்புறம் இந்த மெத்தடில் அப்புறம் ஏழுக்கு மூணு, ஆறுக்கு நாலு, அஞ்சுக்கு அஞ்சு, ஒவ்வொரு ஏழு நாள் கழிச்சு இல்லாட்டி பத்து நாள் கழிச்சு ஏழு நாள் கழிச்சு கொடுத்துட்டே இருக்கலாம்.
ம். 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 கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கலாம். ம்.
இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாள் கூட கொடுத்துட்டே இருக்கலாம்.
ம்.
இது ஒன்றுமே பண்ணாது, நல்லது தான் கொடு பண்ணும். அது பா அது பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எந்த செலவும் கிடையாது. மெயினாக இயற்கை விவசாயமாக மாறிடுது.
ம். ம்.
இது நமக்காக வந்து அதான் ரசாயன உரங்கள் கிடையாதனால செலவு மிச்சம் ஃபஸ்ட்டு.
ம்.
அடுத்து நமக்கு வந்து கெமிக்கல் இல்லாதனால நம்ம சாப்பிட்றதுனால உடம்புக்கு நல்லது. நமக்கு மட்டும் இல்லை, நம்ம மக்களுக்கு சாப்பிட்ற எல்லாத்துக்குமே நல்லது.
அண்ணா, தண்ணியில் விடும்போது மண் பரிசோதனை தேவையா?
அதெல்லாம் தேவையே இல்லை. மண் என்ன எப்படி மண் பரிசோதனைங்கிறது நம்மளோட அதோட அதாவது காரத்தன்மை பார்க்கறதுக்கு தான் மண் பரிசோதனை.
ம்.
அது பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏ அதாவது ரசாயன விவசாயத்துக்காக தருவாங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரசாயன விவசாய உரங்களை தருவாங்க. இது வந்து அது தேவையே இல்லை. காரத்தன்மை எவ்வளோவா இருந்தாலும் இது சரி பண்ணிக்கிறதுனால பரிசோதனை தேவையே இல்லை. எப்படி உப்பு உப்பு இருக்கிற மண்ணாக இருந்தாலும் சரி, சத்து இல்லாத மண்ணாக இருந்தாலும் சரி, இதை கொடுத்தோம்னா மெயினாக வந்து மண்புழு வந்து இன்னும் உருவாக அதிகமாகும்.
ம்.
மண்புழு உருவாக அதிகமாக இருந்தாலே நம்மளோட எதுவாக இருந்தாலும் நல்லா வந்துடும்.
ஆனால் நிழல் வெயில் பராமரிப்பு முறை ஏதாவது இருக்கா? இது வந்து இப்போ இது வந்து செஞ்சு செஞ்சு வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த இடம் நிழலில் இருந்தால் போதும். நிழல் கண்டிப்பாக இருக்கணுமா?
நிழலில் தான் இருக்கணும். வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. மெயினாக டெய்லியும் கலக்கறதில் தான் ஃபஸ்ட்டு கலக்கறதில் தான் வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகும்.
இது வந்து மூடி வச்சிருக்கணுமா இல்லை திறந்து வச்சிருக்கணுமா?
மூடி வச்சுருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம், ரெடி பண்ணோன்னா மூடி தான் வைக்கணும். சாக்கு போட்டு மூடி தான் வைக்கணும்.
தினமும் ச சூரிய ஒளிச்ச பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை.
இல்லை பண்ண அது தேவையில்லை.
மெட்டல் டேங்க் யூஸ் பண்ணலாமா?
பிளாஸ்டிக் மட்டும்
ஏன் மெட்டல் டேங்க்னா மெட்டலை வந்து ஏதாவது யாரோ கரவுட் பண்ணுமா? இல்லை.
அது அரிச்சு துரு துரு ஏறி வரும்.
ம்
அதனால் வந்து மெட்டல் டேங்க் யூஸ் பண்ண வேணாம். ஒன்லி பிளாஸ்டிக் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சிமெண்ட் தொட்டியும் யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
பிளாஸ்டிக்.
இது வந்து ரொம்ப நாள் உயிரோட்டமாக வச்சிருக்கிறதுக்கு நாம அந்த அந்த பாக்ஸ்லேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம், இதை வந்து தயார் பண்ணிட்டோம்னா ரொம்ப நாள் நீங்கள் இதை வந்து உயிரோட்ட உயிரோட்டமாக வச்சுக்கலான்ட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ரொம்ப நாள் உயிரோட்டமாக இருக்கிறதுக்கு அடிக்கடி சர்க்கரையை கலக்கணுமா அதில்?
ஆமாம், தண்ணி கலந்து ச நம்ம வந்து சும்மா அதான் நம்ம எப்படி இருந்தாலும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம்.
ம்
தயார் பண்ணிட்டோம்னா எடுத்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம்.
ம்
அதனால் தீ கொஞ்சம் காலியாகி தீர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
அப்படிங்கும்போது ஒரு இருபது லிட்டர் இருக்கும்போது மறுபடியும் சர்க்கரையை கலந்து தண்ணி ஊற்றி மறுபடியும் கலக்கிட்டே இருந்தோம்னா அது மாதிரி உருவாகிட்டே இருக்கும்.
ம்
நம்ம வீட்டில் எப்படி தயிர் தீர போகுதுன்னா மறுபடியும் அடுத்த நாள் பாலில் மறுபடியும் ஊற்றுவோம். அது மாதிரி தீரா தீரா நம்ம பண்ணிகிட்டே இருக்க இருக்க அது கலந்துக்கிட்டே இருக்கணும்.
ம் சர்க்கரை கலந்துகிட்டே இருக்கணும். வெறும் இருபது லிட்டர் மட்டும் தனியாக எடுத்து வச்சிருந்தா அதுக்கு சர்க்கரை தேவையில்லையா?
தேவையில்ல. அது ரொம்ப நாளைக்கு இருக்கக்கூடாது.
அது
வெறும் இருபது லிட்டர் எடுத்து ஸ்டாக்லேயே வைக்கக்கூடாது.
ஸ்டாக்லின்னா எத்தனை நாள் வச்சிருக்கலாம் அந்த மாதிரி?
அது மூணு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்,
ஒரு ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் வாங்கிட்டு வந்து தயார் பண்ணிட்டாருன்னா அதை வச்சு எல்லாரும் வந்து தயார் பண்ணிக்கலாம்.
தயார் பண்ணிக்கலாம். ஒரு ஊரில் எவ்வளோ வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
இதை வந்து தயார் பண்ணுற முறை வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து இரநூறு லிட்டருக்கு வந்து ரெண்டு கிலோ வெல்லம், சுத்தமான வெல்லம்.
வெல்லம்
அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு பாக்ஸ் கொடுத்தா போதும். ஒரு
ஒரு பாக்ஸ் ஒரு டப்பா கொடுத்தா போதும்.
பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் கொடுத்தா போதும் பயிர் போட்டு.
பயிர் ஆமாம், முளைச்சி வந்ததுலேருந்து பாஞ்சாம் நாள்லேருந்து தான் கொடுக்க ஆரம்பிக்கணும்.
எந்த பயிருக்கு எந்த அளவு கொடுக்கணும்? பயிருக்கு ஏற்ற மாதிரி மாறுமா இது கொடுக்குற அளவு?
இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஒரே மெத்தட்லேயே கூட எல்லா பயிருக்கும் ஒரே மெத்தட்லேயே கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா அதான் ஃபஸ்ட்டு ஒம்பது லிட்டருக்கு ஒரு லிட்டர், அடுத்த ஏழு நாள் கழித்து எட்டு லிட்டருக்கு ரெண்டு லிட்டர் அப்படிங்கிறது எல்லா பயிருக்கும் இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் நான் படித்த வகையில் வந்து இது வந்து பச்சை சாணியவே வந்து இந்த இந்த லிக்விட் கலந்து இது இப்போ வந்து டேரெக்டாக வந்து செடிக்கு யூஸ் பண்ணலாங்கிறாங்க. அது உண்மையா?
ஆ பண்ணலாம். பண்ணும்போது பார்த்திங்கன்னா பண்ண சாணியில் இருக்கிற இதெல்லாம் எடுத்து இது வந்து இதில் இருக்க நுண்ணுயிரெலாம் வந்து அதை வந்து மக்க வைக்கிறது.
ம்
மக்க வச்சுட்டா உடனே செடிக்கு வந்து சத்து கிடச்சிரும்.
பொதுவாக வந்து சாணிலாம் வந்து டீகம்போஸ் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நிலத்துக்கு பயன்படுத்த முடியும். இதெல்லாம் இதை கலந்துட்டோம்னா சீக்கிரம் டீகம்போஸ் ஆயிருமா சாணி?
ம் சீக்கிரம் ஆயிரும். ஒரு வாரத்தில் தான், ஒரு வாரத்தில் நாலு நாள்லேயே ஆயிரும்.
கோழியோட உரம் வந்து கொஞ்சம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க கோழியோட கழிவெல்லாம். அதுக்குள்ள எத்தனை நாள்?
இது வந்து முப்பது நாள் ஒரு மாதத்துலேயே யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்,
இயற்கை கழிவு உரத்தை வந்து சீக்கிரம் மக்க வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
எந்த அளவுக்கு கலக்கணும்? ரொம்ப அதிகமாக கலக்கணுமா இல்லை மேலே தெளிச்சு விட்டாவே போதுமா?
இல்லை, அதெல்லாம் வந்து நம்ம கோழி எரு மாட்டு எருலாம் கலக்கிறா இருந்தால் ஃபஸ்ட்டு ஒரு அடிக்கு போட்டு இப்படி ச பரப்பிக்கணும்.
ம்
இதை ஃபுல்லாக தெளிக்கணும். மறுபடியும் அது இன்னொரு அடிக்கு போட்டு தெளிக்கணும். இதுமாதிரி நிறையா நம்மள்ட்ட எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி போட்டு போட்டு கொண்டு வந்தோம்னா ஒரே மாதத்துல மறுபடியும் எல்லாத்தையும் கலந்து விட்டு அப்போ மறுபடியும் பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மறுபடியும் கொத்தி விட்டு மறுபடியும் இதை மேலே தெளிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒரே மாதத்துல மக்கிரும்.
ம்
மறுபடியும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏதோ வேர்ப்புழு தாக்குதலில் ஒரு செ ஒரு செடி வந்து கருகிட்டு இருக்கு, காஞ்சிட்ருக்கு அப்படின்னா இதுக்கு வந்து டெய்லியும் ரெண்டு லிட்டர் தண்ணியை எடுத்து அந்த செடிக்கு மட்டும் ஊற்றிக்கிட்டு இருந்தோம்னா செடியை பொறுத்து மரம்னா ரெண்டு லிட்டர், செடின்னா அரை லிட்டர், கால் லிட்டர், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டெய்லியும் கீழே சுற்றி மரம் அந்த செடி சுற்றியும் மரத்தை சுற்றி ஊற்றிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு அது வந்து சரியாகி தழைஞ்சு வந்துடும்.
ம் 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 ம்
நல்லா தழைஞ்சு வந்துடும்.
அண்ணா, உரம் அதிகமாயிருச்சுன்னா செடி வந்து ஓவராக கருகும்பாங்க. அந்த மாதிரி செடியை வந்து சரி பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணலாமா?
யூஸ் பண்ணலாம். அது யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இதை தற்காத்து இந்த நுண்ணுயிர்களை வந்து சரி பண்ணி கொண்டு வந்துடும், சரியாக சரி பண்ணிடும். Facebook link இருக்குது, யூடியூப் லிங்க் இருக்குது, நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். அதில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து waste decomposer tamil அப்படிங்கிற நேமில் இருக்குது, யூடியூப்லேயும் இருக்குது, வாட்ஸ்அப்பும் இருக்குது.
யூடியூப்லேயும் இருக்குது, வாட்ஸ்அப்லேயும் இருக்கீங்க. சரி, எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
எல்லாமே
அதில் நீங்கள் போய் உங்களுக்கு உங்களுக்கான சந்தேகங்களை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இன்னுமே விரிவாக்கமாக நம்ம இந்த இதை பற்றின வீடியோவை பார்க்கலாம்.
இன்னும் இன்னும் மறுபடியும் நிறையா பார்க்கலாம்.
ம்.